கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். 1709ஆம் ஆண்டு சாமுவேல் என்ற போதகர் எப்வொர்த் என்ற ஒரு பட்டணத்திலே ஊழியம் செய்து வந்தார். அவருடைய சபை சிறியது. அவர் மிகவும் பிரயாசப்பட்டு உண்மையாய் ஊழியம் செய்தார். அநேகரை சத்தியத்துக்குள்ளே நடத்தினார். ஆனாலும் ஒரு பெரிய பட்டணத்திலே இருக்கும் அளவுக்கு அவருடைய சபை பெரிதாகவில்லை. அவரை அங்குள்ளவர்களிலே சிலருக்கு பிடிக்காமல் போனது. எனவே ஒரு நாள் இரவு அவரும் அவருடைய குடும்பத்தாரும் வீட்டில் இருக்கும்போது அவர் வீட்டுக்கு தீ வைத்து விட்டார்கள். ஆனாலும் கர்த்தர் அவரை காப்பாற்றினார். அவரையும் அவருடைய 8 பிள்ளைகளையும் காப்பாற்றினார். காப்பாற்றப்பட்ட பின் அவர் ஒரு குடிசையை அமைத்து அதிலே வாழ்ந்தார். அதன் பிறகு அவர் அடிக்கடி சொல்லுவார், நான் எரியும் நெருப்பில் அகப்பட்டு தப்பின விறகு, தீ என் மீது பற்றியிருந்தால் நான் மரித்து போயிருப்பேன். ஆனால் அந்த எரியும் தீயிலிருந்து கர்த்தர் என்னை காப்பாற்றி என்னையும் என் குடும்பத்தையும் ரட்சித்திருக்கின்றார். எனவே கர்த்தருடைய தூதனுக்கு முன்பாக நின்ற யோசுவாவை போல அழிவுக்கு ஏதுவான என்னை கர்த்தர் அழிவிலிருந்து மீட்டுக் கொண்டிருக்கின்றார். நான் எரியும் நெருப்பிலிருந்து மீட்டுக் கொள்ளப்பட்ட விறகு என்று சொல்லுவார். அது மட்டுமல்ல, எனது வெளிச்சம் அணைந்து போகவில்லை, எனது 8 பிள்ளைகளின் மூலமாக அது இந்த உலகம் முழுவதும் பற்றி எரிகிறது என்று சொன்னார். ஆம், அவர்தான் ஜான் வெஸ்லி என்ற பிரபலமான போதகரின் தகப்பனார். அவர் 8 பிள்ளைகளும் பெரிதாக வளர்ந்து அநேக இடங்களிலே பெரிய பெரிய ஊழியங்களை செய்தார்கள். அநேக பாடல்களை எழுதினார்கள். சீர்திருத்த திருச்சபையின் முன்னோடிகளாக அவர்கள் வளர்ந்து நின்றார்கள். ஆம், ஜான் வெஸ்லி மற்றும் அவருடைய சகோதரர்கள் மூலமாக கர்த்தர் இந்த உலகத்திலே பெரிய காரியங்களை செய்தார். கிறிஸ்தவத்தின் தூணாய் இருக்க வேண்டிய நம்பிக்கைகளை அநேகர் பிடித்துக் கொண்டு தங்களை சீர்படுத்திக் கொண்டு கர்த்தரை ஆராதிக்கவும் நல்ல திருச்சபைகளிலே சேர்ந்து இந்த உலகமெங்கும் மறைபரப்பவும் அவர்கள் நல்ல கருவிகளாக எடுத்து பயன்படுத்தப்பட்டார்கள். ஏசாயா 44:3, தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். ஆம், நம் மூலமாக நாம் வாழும்போது எழுப்புதல் உண்டாகாவிட்டாலும் நம்முடைய சந்ததிகளை கொண்டு கர்த்தர் பெரிய எழுப்புதலை தேசத்திலே உண்டாக்கினால் அது அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஏதுவாகும். தன்னுடைய பிள்ளைகளை செம்மையான நெறியிலே அவர் வளர்த்ததினாலே சிறு பிராயம் முதல் ஜெபிக்கவும் வேதத்தை வாசிக்கவும் கற்றுக் கொடுத்ததினாலே அவர்கள் வளர்ந்து கர்த்தரை பற்றி கொண்டு பெரிய சாதனைகளை செய்தார்கள். நம்முடைய சந்தானத்தின் மீது கர்த்தர் ஆசீர்வாதத்தை ஊற்றும்படிக்கு நாம் ஜெபித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.